மே 12, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 318 எழுத்தாளர் சசியின் சிறுகதை பூனையும் கோமதி சங்கரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சமையலறையில் ப்ரூ காப்பியை கலந்து டம்ளருடன் முன் அறையில் சேரில் அமரும் சமயம், ஹலோ சங்கர்ஜி என்று குரல் கேட்டு கோமதி சங்கர் சட்டென்று நிமிர்ந்ததில் கொஞ்சம் காப்பி தரையில் சிந்தியது. வாசல் கதவை லேசாக திறந்து பார்த்தான். வெளியே யாரும் இல்லை. ஒருவேளை ஏதாவது அழைப்பு வந்திருக்குமோ என்று அனிச்சையாக செல்போனை பார்த்தான். அப்புறம்தான் தோன்றியது, போன் கால் என்றால் முதலில் ரிங் தானே வரும் என்று. பேச்சுலர்களுக்கென்று கட்டப்பட்ட கோமதி சங்கர் தனியாக வசிக்கும் முதல் மாடி போர்ஷனில் தெற்கு பக்கமாக ஜன்னல் அமைந்த காற்றோட்டமான விசாலமான ஒரு அறை. அதை தவிர சமையலறை, பின்பக்கம் ஒரு சின்ன பாத்ரூம். முன் அறையின் ஜன்னலுக்கு குறுக்குவாட்டில் காற்று வசதி வேண்டி அதிகமான இடைவெளியுடன் கம்பிகள் பொருத்தி இருந்தது. எப்போதும் ஜன்னல் வெளிப்பக்கம் உள்ள திண்டில் அமரும் அந்த வெள்ளை நிற பூனை இன்று கம்பி இடைவெளி வழியாக உள்ளே நுழைந்து ஜன்னல் ஓரமாக இருந்த மேசையின் மீது அமர்ந்து கொண்டிருந்தது. மேசையில் சாண்டில்யனின் கடல்புறா, சா. கந்தசாமியின் சாயாவனம், பாரதியார் கவிதைகள், ஜெயகாந்தன் சிறுகதை தொகுப்பு போன்ற கலவையான புத்தகங்கள். புதுமைப்பித்தன் சிறுகதைகள் புத்தகத்தின் மீது பூனை இரண்டு கால்களை வைத்தபடி கோமதி சங்கரை உற்று நோக்கியபடி இருந்தது. திருட்டு பூனை, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் என்று சொல்லியபடி மீண்டும் கதவை திறந்து வெளியே யார் என்று பார்க்கச் சென்றான் கோமதி சங்கர். உள்ளே திரும்பி வந்தவனை பார்த்து இப்போது பூனை மீண்டும் சொன்னது, சங்கர்ஜி, பேசுறது நான் தான். கோமதி சங்கர் கொஞ்சம் அச்சமும் வியப்பும் கலந்த நிலையில், கதைகளில் நான் காண்பது கனவா அல்லது நிஜமா என்று தெரிந்து கொள்ள வேண்டி கதாபாத்திரம் தன்னைத்தானே கிள்ளி பார்த்து கொள்வார்களே, அதை போல் தன் தொடையில் கிள்ளி பார்த்தான். சுரீர் என்று வலித்தது. கிளி பேசி பார்த்திருக்கிறேன், பூனை பேசுமா? அது எப்படி சாத்தியம் என்று சந்தேகத்துடன் கேட்டான். சங்கர்ஜி, சந்தேகமே வேண்டாம், நானேதான் என்றது மறுபடியும் பூனை. நிஜமாகவே நீயா பேசுற? இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன். செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண் சுவாமி என்றது பூனை. கரெக்ட். நீ ஏன் அந்த குரலை பேசுற? உன் அப்பா பலமுறை உன்னிடம் சொல்லியிருந்த பின் கூகுளில் தேடி பார்த்து கேட்ட மனசில் கம்பீரமாக நம்பகத்தன்மை கொண்டதாக நீ நினைக்கிற குரல் அது. ஒருவேளை உன் உள் மனசில் பதிஞ்சிருக்கிற உன்னோட மனசாட்சியின் குரல் அதுவாக கூட இருக்கலாம். அதனால தான் நீ நினச்சிருந்தா நான் ஸ்ரேயா கோஷல் குரலை கூட பேசியிருப்பேன். இப்போவும் இது உண்மையானா என்னால் நம்ப முடியல. ஒருவேளை நான் மென்டல் ஆயிட்டேனா, இல்லை எனக்கு ஏதாவது பிரமையா என்று குழம்பினான் கோமதி சங்கர். உனக்கு நம்பிக்கை வரணும்னா இதை ஒரு அமானுஷ்யமான விஷயமாவோ இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷனாவோ நினச்சிக்கோ. நல்லா இன்னொரு முறை என்னை பார். இப்போது அவன் மீண்டும் பூனையை பார்த்தபோது அதன் தலைப்பகுதியை சுற்றி கொஞ்சம் மங்கலான ஊதா நிறம் ஒளி வட்டம் போல ஜன்னல் இடுக்கு வழியே வெளிச்சம் வரும்போது அதில் தூசி துகள் எல்லாம் தெரியுமே, அப்படி இருந்தது. அமானுஷ்யம்னா சரி, சயின்ஸ் எப்படி? அந்த காலத்து அமானுஷ்யம்தான் இந்த காலத்து சயின்ஸ். இந்த காலத்து அமானுஷ்யம் வருங்காலத்தில் சயின்ஸ். எப்படி? விஞ்ஞானம் என்பது தற்போது உண்மை, சயின்ஸ் ஃபிக்ஷன் வருங்காலத்தில் உண்மையாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் கொண்ட இப்போதைய அமானுஷ்ய புனைவு. யார் சொன்னது இது? ஜெயமோகனா? ஐசக் அசிமோவ். அந்த காலத்தில் கதையில் வர்ற மந்திரவாதி ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு, ஏ மாய கண்ணாடியே, உலகத்திலேயே அழகான பெண்ணை காட்டுன்னு சொல்ல அந்த கண்ணாடியும் ஒரு இளவரசியை காட்டும். இப்போ நீ ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி நின்று ஹே அலெக்சான்னு அதே கேள்வியை கேட்டால் அது ஒருவேளை பழைய ஐஸ்வர்யா ராயையோ இல்லை இந்த வருஷம் மிஸ் வேர்ல்டையோ காட்டாதா என்ன? அது சரி, இப்போ நீ பேசுறது எப்படி சயின்ஸ் ஆக முடியும்? உனக்கு ஏதோ பிரமையா இல்லை பைத்தியமான்னு கேட்டியே, அதுவும் கூட உளவியல் விஞ்ஞானத்தில் தான் வரும். பைத்தியமும் அதற்கான வைத்தியமும் சயின்ஸில் வரலாம். ஆனால் மனநோயாளி எப்படி? பூனையோடு பேச முடிந்த மனநோயாளி சயின்ஸ் ஃபிக்ஷனில் தாராளமாக வரலாம். ஏன், ஒருவேளை நான் எதிர்காலத்திலிருந்து வந்த ஒரு ரோபோவா இருக்கக்கூடாதா? இல்லை ஒரு ஏலியன்? ஏலியனா? என்ன விளையாடுறியா? நீ எலியை பிடிக்கிறதால ஏலியன்னு வேணும்னா சொல்லிக்கோ. பூனைகளை ஏலியன்னு நம்புறவங்க நிறைய பேர் இன்னும் கூட அமெரிக்காவில் இருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் சரி, ஆனால் நீ என்னோட என் மொழியில் பேசுறியே. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் கதையை படிச்சுட்டு உன் நண்பன்கிட்ட ரொம்ப சிலாகித்து பேசினியே, கடவுள் வந்து பேசினார்னு மட்டும் எப்படி நம்பினே?
உனக்கு தமிழ் படிக்க தெரியுமா? நீ எப்படி அந்த கதையை படித்த என்று கேட்டான். மேசை மீது தெரிந்திருந்த புதுமைப்பித்தன் சிறுகதைகள் புத்தகத்தை பார்த்தபடியே. உனக்கு ஹிந்தி தெரியுமா? பூனை கேட்டது. தெரியாது. உனக்கு தமிழ் தெரியும், எனக்கு தெரியும். நீ கடவுளும் கந்தசாமியும் படிச்சிருக்க, அப்போ நானும் அதை படிச்சிருக்கேன். உனக்கு ஹிந்தி தெரியாது, அதனால் எனக்கும் தெரியாது, அவ்வளவுதான். நீ காண்டேக்கர் படிச்சிருக்கியா? கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் படித்ததில்லை. அதனால் எனக்கும் காண்டேக்கர் எழுதின எதுவும் தெரியாது. இப்போ உன்கிட்ட பேசுறது நானாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அது நீயே தான். அப்படின்னா இது நானே பினாத்திக்கிற மாதிரி அதானே? வெளியே இருந்து யாராவது பார்த்தா அப்படித்தான் இருக்கும். ஐயையோ, இரு, கதவை மூடிட்டு வரேன். ஓடி சென்று வெளிக்கதவை தாழிட்டு வந்தான். அவன் திரும்பி வர காத்திருந்து, உண்மையில் அது இல்லை, இப்போ நீ உன் உள் மனசோட தான் பேசுகிற, நான் அதை உள்வாங்கி உனக்கு டேப் ரெக்கார்டர் போல பிரதிபலிக்கிறேன் என்று விளக்கம் சொன்னது பூனை. எனக்கு நானே பேசிக்கிறதுக்கும் உள் மனசு கூட பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டான் கோமதி சங்கர். உன்னோட உள் மனசு உன்னை விட 1000 மடங்கு புத்திசாலி, அதான் வித்தியாசம். நீங்கள் எல்லாம் மூளையில் 90% உபயோகப்படுத்தவில்லைன்னு தெரியுமா? நான் பேசுறதெல்லாம் உன் மூளையில் பதிந்திருக்கிற விஷயங்களை அலசி ஆராய்ந்து உன் உள்ளுணர்வு சொல்கிறது தான். இது உனக்கு மேலோட்டமாக தெரிந்ததை விட மிக மிக அதிகமாக இருக்கும். ஆனால் உன்னால் உன் உள் மனசோட பேச முடியாது. அதுக்கு நான் ஒரு மீடியம், அவ்வளவுதான். மீடியமா? ஆவிகள் கிட்ட பேசுகிற மாதிரியா? பூனை சிரித்தபடி, அதெல்லாம் கிடையாது. இப்போதைக்கு இது உனக்கு புரியாத அறிவியல். எனக்கு தெரிந்ததை குறித்து என்னோட உள் மனசு மூலமாக உனக்கு என்னை விட அதிகம் தெரியும், அதானே? அதே. அப்படின்னா பூனைகளை பற்றி உனக்கு, அதாவது என் உள் மனசுக்கு என்ன தெரியும்னு சொல்லு பார்க்கலாம் கேட்டான் கோமதி சங்கர். பூனை வாலை நேராக மேல் பக்கமாக உயர்த்தி வச்சிருந்தா எதிரில் இருக்கிறவர்கிட்ட பாசத்தை காட்டுதுன்னு அர்த்தம். அப்புறம் வாலை சுருட்டி கீழே வைத்திருந்தால் கோபமாக இருக்குன்னு. அப்புறம் பூனை தான் போட்ட குட்டிகளை 7 இடம் மாற்றுமாம். இது எல்லாம் எனக்கும் தெரியும். வேறு ஏதாவது சுவாரஸ்யமாக ஒரிஜினலாக சொல்லு. கொம்பு போட்டு இருக்கும் பழைய நைல பூனைன்னு எழுதினால் இரண்டாவது எழுத்து வாலில் சுருட்டிய பூனை போல பார்க்க அழகாக இருக்கும். சின்ன குழந்தை கூட அதை ஈஸியாக படிச்சிடும். இந்த விஷயத்தை நானும் கூட ஒரு முறை யோசிச்சிருக்கேன். நீ மட்டும்தான் யோசிச்ச?
என்று சொல்லி பூனை தலையை சரிவாக சாய்த்தபடி ஹா ஹா என்று பலமாக சிரித்தது. இதுவரை யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் கோமதி சங்கருக்கு அப்போது கிடைத்தது. சரோஜ நாராயண சுவாமியின் தெய்வீக சிரிப்பு. சிரித்து முடிந்த பிறகு பூனை சொன்னது, பெரிய பூனைகளுக்கு பால் மிகவும் அலர்ஜி. அப்ப எதுக்கு தினமும் உள்ளே புகுந்து பால் பாத்திரத்தை தட்டி விட்டு பாலை குடிச்சிட்டு ஓடுற? ஓ, அதனால தான் என்னை நீ திருட்டு பூனைன்னு கூப்பிடுறியா? அது வந்து உன்னை பூனைன்னு கூப்பிடாமல் வேறு எப்படி கூப்பிடுவது? கோபத்தில் திருட்டு. சரி சரி, அப்போ நீ செஞ்ச திருட்டுத்தனத்தை எல்லாம் விவரிக்கட்டுமா? அதையெல்லாம் தெரிஞ்ச நான் உன்னை திருட்டு மனுஷான் நான் கூப்பிட்டேன். எவ்வளவு மரியாதையா சங்கர்ஜின்னு. கோமதி சங்கர் பதில் சொல்ல முடியாமல் முழித்து, ஆனால் நான் தினமும் உனக்கு சாப்பாடு போட்டேனே என்று சமாளித்தான். பழைய சோறு வச்சியே, நல்ல பேர் வச்சியா? என்ன நீ விவேக் டயலாக் அப்படியே உல்டா பண்ணி சொல்கிற? சோறா முக்கியம், பேரு தான் முக்கியம். சங்கர்ஜி, உன்னை கோமுன்னு கூப்பிட்டா உனக்கு பிடிக்குமா? போன வாரம் உனக்கும் நட்ராஜுக்கும் இடையே நடந்த உரையாடலை கொஞ்சம் நினைச்சுப்பாரு என்றது பூனை. கோமதி சங்கருக்கு தூக்கி வாரி போட்டது. பெரும்பாலானோர் இவனை கோமதி என்று அழைப்பார்கள். சிலர் முழு பெயரை சொல்வார்கள். அவனது அலுவலகத்தில் பணிபுரியும் ஷர்மிளா உள்ளிட்ட மிக சொற்பமான சிலரே சங்கர் என்று அழைப்பார்கள். இதில் கொடுமை என்னவென்றால் அவனது உயிர்த்தோழன் நட்ராஜ் அவனை கோமு என்றுதான் அழைப்பான். இவனுக்கு கோபம் பற்றி கொண்டு வரும். பூனை குறிப்பிட்ட அந்த உரையாடல் போன வாரம் அவனது அறையில்தான் நடந்தது. நட்டி, தயவு செய்து இனிமேல் என்னை கோமுன்னு கூப்பிடாத. ஏன் நீ என்னை நட்ராஜ் நான் கூப்பிடுற? நட்டின்னு தானே கூப்பிடுற. அப்போ நீ வேணும்னா சங்கருக்கு பதிலாக என்னை சங்கு இல்லை சங்கின்னு கூட கூப்பிடு, பரவாயில்ல. சங்கினா? ஆச்சரியத்துடன் கேட்டான் நட்ராஜ். புரிஞ்சுக்கோ நட்ராஜ், டார்ச்சர் தாங்க முடியலடா. 2 நாள் முன்ன பேங்க்ல பணம் எடுக்க போனால் கேஷியர் நீங்கள் சைன் பண்ணக்கூடாது, மேடம் தான் சைன் பண்ணணும்னு சொல்கிறார். ஹலோ, இது என்னோட அக்கௌண்ட்னு சொன்னால் புரிஞ்சுக்கங்க சங்கர் சார், உங்கள் ஒய்ஃப் கோமதி தான் பணம் எடுக்க முடியும்னு அடம் பிடிக்கிறார். எனக்கு கல்யாணமே ஆகலேன்னு சொல்கிறேன், அப்படின்னா கோமதி யாருன்னு கேட்குறார். என்ன யோசனையில் மூழ்கிட்ட என்று பூனை கேட்க கோமதி சங்கர் ஃப்ளாஷ்பேக்கிலிருந்து மீண்டான். உள் மனசுக்கு உன்னை விட அதிகமாக தெரியும்னு சொன்னேனே. ஆமாம், புரியுது என்றான். உதாரணமாக ஷர்மிளா உன்னை காதலிக்கிறதா நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற. கண்டிப்பாக அதில் என்ன சந்தேகம் கிடையாது. அவ உன்னை காதலிக்கலன்னு உன்னோட மூளையில் பதிவான தகவல்கள் உன் உள் மனசுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் உனக்கு தெரியாது. எனக்கு உன்னோட இந்த உளவியல் விஞ்ஞானம் ஒரு மண்ணும் புரியல.
உன் காதில் விழுந்து நீ அலட்சியப்படுத்தின உரையாடல்கள், நீ கண்ணால் பார்த்து மனதில் பதிவு செய்யாத காட்சிகள், அலசி பார்க்காத சம்பவங்கள் இப்படி ஏராளமாக இருக்கும் உன் மூளையோட பதிவில். உன் மூளையில் கடந்த காலங்களில் பதிஞ்சிருக்கிற, ஆனால் நீ கவனம் செலுத்தாமல் இருந்த சில பதிவுகளை மறுபடி ஆராய்ந்தால் இந்த உண்மை விளங்கும். உதாரணமாக 10 நாட்கள் முன் மொபைலில் ஷர்மிளா யாரிடமோ, சி உத வாங்குவ, அதெல்லாம் ஃபோனில் தர முடியாது. ஷர்மிளா 3 நாட்களுக்கு முன்பு சுகந்தியிடம், இந்த வளையலா, இது போன வாரம் ஃபாரம் மாலில் வாங்கினது, என் ஃப்ரெண்ட் என்னோட பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணது, க்யூட்டாக இருக்குல்ல. டெஸ்பேச் கிளார்க் பாஸ்கரிடம் ஒரு நாள், ஜகமே தந்திரமா மொக்க படம்பா, ஃபாரம் மாலில் 2 நாள் முன்ன பார்த்தேன். போன வாரம் புதன்கிழமை உன் டேபிள் கிட்ட நின்றபடி ஃபோனில், சரியா 5:30 மணிக்கு வடபழனி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வெயிட் பண்ணுறேன், நீ அங்கே வந்து என்னை பிக்கப் பண்ணிடு சரியா? போன வாரம் செவ்வாய்க்கிழமை உன்னிடம், சங்கர் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, நாளைக்கு சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும், என்னோட டார்கெட் எக்ஸல் ஷீட்டை மட்டும் நாளைக்கு மதியம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடுறியா ப்ளீஸ். அதிர்ச்சியில் அலறினான் கோமதி சங்கர். அடி பாவி, இவ்வளவு நாளாக அவ என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்கா. சங்கர்ஜி தப்பு, அவ உன்னை ஏமாத்தலை, உன்னை நீயே ஏமாத்திட்டு இருந்திருக்க. சிம்பிளாக ஷர்மிளா அவளோட பெண்டிங் வேலைகளை முடிக்க மட்டும் உன்னை யூஸ் பண்ணிக்கிறா, அதான் உண்மை. நீ தான் தேவையில்லாத கனவோட. அப்பவே நட்டி சொன்னான், ஓவராக மேக்கப் பண்ணுறா, கலர் கலராக லிப்ஸ்டிக் போடுறா, ஏற்கனவே யாரோடையோ ரிலேஷன்ஸில் இருக்கா, அவளை நம்பாதேன்னு. நான் தான் அவன் பேச்சை கேட்கல. யாரு? உன் உயிர்த்தோழன் நட்ராஜா? அவனை பற்றின ஒரு அதிர்ச்சி தகவல் உனக்கு சொல்லட்டுமா? இந்த சமயத்தில் வெளியே ஏதோ சத்தம் கேட்க, ஒரு நிமிஷம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், இங்கேயே இரு, போயிடாத என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து கதவை சாத்திவிட்டு வாசலில் வந்து பார்த்தான். பபுள் வாட்டர் can supply செய்யும் ராஜேந்திரன் தோளுக்கு மேல் வளர்ந்த வாட்டர் கேனோடு நின்று கொண்டிருந்தான். சார், சமையல் ரூமுக்கு உள்ளார வச்சிடுவா என்று கேட்டான். பரவாயில்லப்பா, இங்கே வாசலையே வச்சுட்டு போ, நான் எடுத்துக்கிறேன், காலி கேன் அப்புறம் பணம் நாளைக்கு தர்றேன் என்று சொல்ல அவன் வாசலிலே வாட்டர் கேனை வைத்துவிட்டு ஓகே சார் சொல்லி நகர்ந்தான். கோமதி சங்கர் உள்ளே வந்ததும், ராஜேந்திரன் கிட்ட கேன் பணம் நாளைக்கு தரேன்னு நீ சொன்னபோது என்ன பதில் சொன்னான் என்று கேட்டது பூனை. சரி என்பது போல தலையை ஆட்டினான். ஏன்? ஏமாற்று பேர் வழி. உண்மையிலேயே அவன்தான் உனக்கு 200 ரூபாய் தரணும்.
எப்படி என்று ஆச்சரியத்துடன் வினவினான் கோமதி சங்கர். போன தடவை கேன் போட்டபோது நீ 500 ரூபா கொடுத்தப்ப அதை வாங்கிட்டு சில்லறை இல்லை கணக்கில் வச்சுக்கிறேன்னு சொன்னான். நீ அதை மறந்துட்ட. பழைய பாக்கி 240 ரூபா, அத்தோடு இப்போ போட்ட கேனுக்கு 60 ரூபா. அட பாவி, இவனுமா என்னை ஏமாத்துறான்? இதுக்கே இப்படி அதிர்ச்சி ஆயிட்டியே, உன் உயிர் தோழன் உன்னை ஏமாத்துறான்னு தெரிஞ்சா? யாரு, நட்டியா? ஆமாம், ஃப்ரெஷ் ஒர்க்ஸில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம்னு நீ சொன்னபோது அவன் என்ன சொன்னான் யோசிச்சுப்பார். அந்த விவாதம் நடந்து 2 மாதங்களுக்கு முன்பு கோமதி சங்கர் தான் நட்ராஜிடம் இது குறித்து சொன்னான். ஃப்ரெஷ் ஒர்க்ஸில் இந்த போஸ்ட் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க, நம்ம 2 பேர் ப்ரொஃபைலுக்கும் சான்ஸ் அதிகம் என்றும் பரிந்துரைத்தான். அதற்கு நட்ராஜ், அது சரிப்பட்டு வராது, அந்த நிறுவனத்தில் வேலைப்பளு அதிகம் மற்றும் வேலை கிடைக்கும் வாய்ப்பும் மிக குறைவு என்றெல்லாம் ஆரம்பத்திலேயே சொல்லி அந்த விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தான். ஏன் இப்போ என்ன அதுக்கு? பூனையிடம் கோமதி சங்கர் கேட்டான். அந்த பொசிஷனுக்கு நட்ராஜ் அப்ளை பண்ணியிருந்தான், அது உனக்கு தெரியுமா? என்ன சொல்கிற நீ, நிஜமாகவா? அப்ளை பண்ணது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி போன வாரம் செலெக்ஷன் கூட ஆகிவிட்டான். துரோகி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் இங்கே வருவான், அப்போ நீ அவன்கிட்டயே இதை கேளு. அவன் இப்போ வருவான்னு உனக்கு எப்படி தெரியும்? ஓகே ஓகே, புரியுது. அவன் எப்பவும் இங்கே வருகிற பேட்டர்ன் என் மூளையிலே பதிவாகி இருக்கும், அதை வச்சு அதானே. பூனை சொல்லி முடித்த சில வினாடிகளில் வெளியே யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது. அவன்தான் வரான், தயவு செய்து இதையெல்லாம் பூனை சொன்னதா அவன்கிட்ட சொல்லாத, அதுக்கு பிறகு சயின்ஸ் எல்லாம் காலி ஆயிடும். நீ முதல்ல ஆரம்பிக்கும் போது கேட்டியே மென்டல் ஆயிட்டேனான்னு, அப்படித்தான் அவனும் உன்னை நினச்சிக்குவான், ஜாக்கிரத என்று எச்சரிக்கை செய்தது பூனை. கோமதி சங்கர் கதவை திறந்து பார்த்தால் வெளியே நட்ராஜ் நின்று கொண்டிருந்தான். கோமோ, என்னடா பண்ற என்று ஆரம்பித்து விட்டு நாக்கை கடித்தபடி சாரி சங்கர் என்று சமாளித்தான். அதெல்லாம் விடு, முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. ஃப்ரெஷ் ஒர்க்கில் மார்க்கெட்டிங் பொசிஷனுக்கு நீ அப்ளை பண்ணியா என்று கேட்டான் கோமதி சங்கர். அது வந்து சங்கர் என்று இழுத்தான் நடராஜ். இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலெக்ஷன் கூட ஆயிட்டியாமே, ஆனால் இன்னும் எனக்கு கன்ஃபார்மாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரலை, வந்த பிறகு உனக்கு சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு. உனக்கு யார் சொன்னது, மாதவனா?
அப்படின்னா நீ மாதவனுக்கு கூட சொல்லிட்ட, ஆனால் எனக்கு சொல்லலை, அப்படித்தானே? நேற்று நைட் டின்னருக்கு உப்புமா சாப்பிட்டதை கூட உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேனேடா, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா என்று கொந்தளித்தான் கோமதி சங்கர். சாரிடா மச்சி, நீ ஏற்கனவே ஒரு நல்ல வேலையில் தானே இருக்க, அதனால தான் உன்னை இதுக்கு என்கரேஜ் பண்ணலை. நல்ல வேளை இந்த பூனை சொன்னதால் எனக்கு உன் தகுடுதத்தம் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு என்று உணர்ச்சி வசப்பட்டு பூனையை கைகாட்டி சொன்னான் கோமதி சங்கர். என்னது பூனையா என்று கண்களை சுருக்கி கிண்டலாக கேட்டான் நட்ராஜ். ஆமாண்டா, என் உள் மனசை ஆராய்ந்து பார்த்து இந்த ரொபோட்டிக் ஏலியன் பூனை விவரமாக எல்லாத்தையும் சொல்லிடுச்சு. ஒரு நிமிஷம் இரு என்று நட்ராஜ் அவன் நெற்றியில் கையை வைத்து பார்த்து, ஜுரமேதும் இல்லையே, ஏன் என்னவோ மாதிரி பேசுற, டாக்டரை போய் பார்க்கலாமா என்று நிஜமாகவே கரிசனத்துடன் கேட்டான். மேசை மீது அமர்ந்திருந்த பூனையை முற்றிலுமாக அலட்சியம் செய்தான். அவனுக்கு கோமதி சங்கரை பார்த்துத்தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உனக்கு என் நண்பனாய் இருக்க தகுதி இல்லை, இங்கிருந்து கிளம்பு என்று நட்டியை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக அனுப்பிவிட்டு ஆவேசமாக கதவை தாழிட்டு உள்ளே வந்து படபடப்புடன் சேரில் அமர்ந்தான் கோமதி சங்கர். அதுவரை சாதுவாக மேசையின் ஓரத்தில் அமர்ந்திருந்த பூனை மெதுவாக தலையை சரித்து பார்த்தது. இப்போது கோமதி சங்கர் கொஞ்சம் கோபமாக குரலை உயர்த்தி பூனையை பார்த்து பேசினான். இன்னைக்கு நாம் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். எனக்கு ஒரு 3 விஷயம் நடந்தாகணும். அதுக்கு நீ என் உள் மனசோட கலந்து ஆலோசித்து வரிசையாக எனக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லு. இனிமேல் அந்த நட்டி சொன்னதெல்லாம் நம்ம நம்ப போகிறதில்ல. ஷர்மிளா ஒருவேளை வேற யாரையாவது காதலித்தாலும் பரவாயில்லை, அவளுக்கு என்னை போல ஒரு அன்பான புருஷன் கிடைக்க மாட்டான். அவ இப்போ தெரியாத்தனமாக மாட்டிக்கிட்ட காதலிலிருந்து மீண்டு வரணும். அப்புறம் என்னோட உண்மையான காதலை அவ புரிஞ்சுக்கணும். இரண்டாவதா இந்த துரோகி நட்டி பையன், அவனை எப்படியாவது பழி வாங்கணும். மூணாவதா என்னோட பாஸ் பரமசிவம், அவர்கிட்ட ஏதாவது ஒரு வீக் பாயிண்ட் இருக்குமில்ல, அதை கண்டுபிடித்து லைட்டாக பிளாக்மெயில் பண்ணி அவரை பயமுறுத்தி அடுத்த ப்ரமோஷன் உடனடியாக வாங்கிடணும். இப்போ இதையெல்லாம் ஒவ்வொன்றா என் உள் மனசில் ஆராய்ந்து பார்த்து தீர்வு சொல்லு பார்ப்போம். பூனை எதுவும் சொல்லாமல் அவனை ஒருமுறை தலையை உயர்த்தி தீர்க்கமாக பார்த்துவிட்டு புத்தகங்களை எல்லாம் கலைத்து விட்டபடி மேசையின் மேல் ஒரு கேட் வாக் செய்தது. நான் சொல்றதெல்லாம் கேக்குதா, இல்லை சரியா புரியலையா இப்போது பூனை கொஞ்சம் மிரண்டபடி ஜன்னல் கம்பி இடைவெளியில் நுழைந்து வெளித்திண்டில் உட்கார்ந்து கொண்டது. இப்போது பூனையைச் சுற்றி முன்பு தெரிந்த ஊதா நிற ஒளிவட்டம் இல்லை. திமிரா உனக்கு? நீ வெறும் டம்மி பீஸ் தானே. என் உள் மனசு சொல்கிறத அப்படியே ஒப்பிக்கிற ரோபோ இல்லைன்னா ஒரு ஏலியன். இப்போ பதில் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன கேடு என்று வெறியுடன் கத்தினான் கோமதி சங்கர். எதிர் வீட்டு ஜன்னல் திறந்து யாரோ கலவரத்துடன் பார்த்தார்கள். பூனை இப்போது எழுந்து நின்று வாலை நேராக உயர்த்தி பிடித்து சிநேக பாவத்துடன் கோமதி சங்கரை பார்த்தது. திருட்டு பூனை என்று திட்டினான் கோமதி சங்கர். இது சயின்ஸோ அமானுஷ்யமோ எல்லாம் கிடையாது. எனக்கு பிரமையும் இல்லை. உனக்குத்தான் பைத்தியம். பூனை இன்று முதன்முறையாக அவனை பார்த்து மெல்ல வாயை திறந்து மியாவ் என்றது. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.